தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தேர்ட் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை வெர்சஸ் Kamrudin. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் இந்த தண்ணி பிரச்சனை தாங்க. தண்ணி பிரச்சனையினால வந்துட்டு தண்ணி பிடிக்காம போயிட்டனால தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அதை வந்துட்டு பிக் பாஸ் சொல்ல, இது எல்லாத்துக்குமே காரணம் Kamrudin தான். ஏன்னா அவர் தான் பாதி நேரம் இருக்கவே மாட்டேங்கிறாரு, நான் பார்க்கும் போதெல்லாம் நீங்கள் இருக்கிறதே இல்லைன்னு ஆதிரை சொல்ல, நீங்கள் எப்படி இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு நைட்டு கூட நான் தான் வந்துட்டு பார்த்து சொன்னேன், நான் விடிய விடிய உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்களா, நேற்று நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, நான் எங்கே முழிச்சிட்டு இருக்கணும், அது உங்களோட வேலைங்க அப்படின்னு ஆதிரை சொல்ல, ஹலோ எங்கள் வேலையை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும், நீங்கள் ஒன்றும் இதெல்லாம் சொல்ல தேவையில்லைன்னு சொல்ல, நான் இங்கே இருக்கேன், நான் சொல்ல தான் செய்வேன் அப்படின்னு ஆதிரை ஒரு பக்கம் சொல்ல, ஏன்னா எனக்கு தண்ணி தேவை அதனால் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்க சொல்ல, Kamrudin வந்து நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது, எங்கள் வேலையை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் ஷாக் ஆகி போய் இவங்களே பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை ஒரு பக்கம் Kamrudin தப்பும் இருக்குது, உள்ளேருந்தே நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு ஆதிரை சூப்பராக ஒரு கேள்வி கேட்குறாங்க. கொடுக்குறதே 10 செகண்ட் தான், இவர் இங்கேருந்து கண்ணை மட்டும் பார்த்துட்டு எப்படி போய் இது பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கரெக்டான கேள்வியை தான் கேட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு கமருதீன்றதை எபிசோடில் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஸ்டோரி டைம் வந்திருக்குங்க. அதில் வந்துட்டு இன்னைக்கு ஆதிரையும் அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி இவர் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. பிரவீன் காந்தி ஒரு பக்கம் அவர் ஸ்ட்ரகிள் பண்ணது, டைரக்ஷன் பண்ணப்ப, அதுக்கப்புறம் அவரே ஹீரோவாக நடித்து அதில் நடந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. கடைசியில் ஃபைனல் டச்சாக சூப்பராக ஒரு விஷயம் சொல்கிறாரு. எப்போவுமே புகழை வந்துட்டு தான் இதுக்கு எடுத்துக்க கூடாது அப்படின்றத வந்துட்டு சொல்கிறாரு. அப்படி இது பண்ணால் இன்னும் கொஞ்சம் புகழ் அடையலான்ற மாதிரி சூப்பராகவே சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஆதிரை வந்துட்டு யூஜி படிக்கும் போது அவங்களுக்கு விஜய் ஆகணுன்ற ஆசை, படத்தில் ஆக்டர் ஆகணுன்ற ஆசையில் வந்துட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இன்னமும் அவங்க ஊர் சைட்லாம் வந்துட்டு இந்த மாதிரி போகக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது பெண்கள்ன்ற மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதையெல்லாம் உடச்சி அவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் என்ன மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் எக்ஸாம்பிளாக வரணுன்றது தான் என்னோட ஆசைன்ற மாதிரி ஆதிரை சொல்கிறாங்க. நிறைய இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரிஸ் எல்லார்கிட்டேருந்தும் வரும். இவங்களை நம்ம சாதாரணமாக யாரையுமே வந்துட்டு எடை போட்டுறக்கூடாதுன்றது இங்கே நிறைய பேரோட கேரக்டரை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். பொறுத்திருந்து போக போக யார் எப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரோமோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.